திருச்செந்தூர் ரயில் நிலையம் வந்து முந்நூறு ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஆறுநேரி, காயல்பட்டணம், வீரபாண்டியப்பட்டினம் அப்படிலாம் இருந்துச்சு. இப்போ வீரபாண்டியத்தை எடுத்துட்டாங்க, திருச்செந்தூர்ல இருக்குது. சமீப காலத்துக்கு முன்னால் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஓடிச்சு, கும்பகோணம் தஞ்சாவூர் வழியாக வந்துச்சு. இப்போ சமீப காலத்தில் திருச்செந்தூருக்கு பக்தர்கள் அதிகம் வர்றதுனால அதிகமான பக்தர்கள் வருகிறது பக்தர்கள் வருகிறார்கள். அதனால் ரயில்வேக்கு அதிகமான ஒரு வருமானம் வருகிறது. திருச்செந்தூர் ரயில் நிலையத்தில் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு, ரிசர்வேஷன் புக் பண்ணுறதுக்கு, அதாவது ரிசர்வேஷன் புக் பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் காயல்பட்டினத்தில் மதிய உணவு இடைவிட கூட கிடையாது. காயல்பட்டினத்தில் காயல்பட்டினத்தில் எத்தனை பேர் பயணிகள் இறங்குறாங்க, திருச்செந்தூர்ல எத்தனை பயணிகள் இறங்குறாங்கிறது இந்த railway துறை சிந்திச்சுட்டாங்க. இதை யார் வாங்கி கொடுத்தா? இதை யார் வாங்கி கொடுத்தா? எந்த அதிகாரி கொடுத்தா? நீங்க சிந்திச்சு பாருங்களா. இதை ஏன் இந்த நேரத்தில் சொல்றேன்னு சொல்லியாச்சுன்னா, இப்படி காயல்பட்டணத்தில் பெருவாரியான இஸ்லாமியர்கள் இருப்பதனால் அந்த ஒரே நோக்கத்தோடு எப்ப வேணாலும் டிக்கெட் பதிவு பண்ணலாங்கிறத வந்து உணவு இடைவேளை இல்லாமல் செய்யறாங்க railway துறை அதிகாரிகள். இல்ல railway துறை அதிகாரிகளுக்கு யார் இந்த ரைட்டு கொடுத்தா? திருச்செந்தூர்ல ஏன் இல்லை? சிந்திச்சு பாருங்க. நாங்க இந்து முன்னணிக்காரன் சொல்லியாச்சுன்னா காயல்பட்டத்துக்காரன் இஸ்லாமியன், அதனால நீ குறை சொல்லுவான்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரெயின் திருச்செந்தூர் ட்ரெயின் யாரை வச்சு ஓடுது? அப்பன் முருகபெருமானை வச்சு ஓடுது. புரிஞ்சுக்கிடுங்க. railway துறையில் இருக்கும் அதிகாரிகள் உள்நோக்கோடு வேலை செய்யறதுன்னா கண்டிப்பாக Hindu Munnani போராட்டம் நடத்தும். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.